வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் 6. தொழிற்சாலை வேலைகள் மளமளவென நடந்து கொண்டிருந்தன. வண்டிகளில் கட்டுமான பொருட்கள் வந்து இறங்கிய வண்ணம் இருக்க, வேலையாட்கள் எறும்பின் சுறுசுறுப்போடு வேலை செய்து கொண்டிருந்தனர். ஆங்காங்கு சிறு சிறு கட்டிடங்கள் எழும்பிக் கொண்டிருந்தன. அந்த மலைச்சரிவில் அமர்ந்து தொழிற்சாலை கட்டப்படும் இடத்தை பார்த்து கொண்டிருந்தாள் மதுரையாழினி. எழும்பிக் கொண்டிருந்த கட்டிடங்களுக்கு மத்தியில் நின்றபடி இன்ஜினியருடன் எதையோ விவாதித்து கொண்டிருந்தான் சிம்மவிஷ்ணு. ஒரு கை பேண்ட் பாக்கெட்டில் இருக்க இன்னொரு கையை அசைத்தபடி தீவிரமாக அவன் பேசிக்கொண்டிருந்த விதம் மதுராவை கவர்ந்தது. அவளது இதழ்கள் அவளையும் அறியாமல் மெல்ல விரிந்து மென் புன்னகையை சிந்தின. அவளது விழிகள் காதலுடன் அவனை பார்த்திருந்தன. ஆம், காதல்தான். அவளது இதயத்தில் காதல் என்னும் மலர் மெல்ல மெல்ல மடல்களை அவிழ்த்து சுகந்தத்தை பரப்ப தயாராகிக் கொண்டிருந்தது. ஜென்ம ஜென்மங்களாய் அவனை காதலித்து கொண்டிருப்பவள் அல்லவா அவள். இந்த ஜென்மத்தில் மட்டும் அவனை காதலிக்காமல் அவளால் எப்படி இருக்க முடியும்? ஆனால் அதை உணரும் மனநிலையில்தான் அவள் இல்லை. அவன் செய்யும் காரியங்கள், இயற்கைக்கு எதிராய் அவன் இருப்பது, அதைவிட அவள் மனதில் எழும் பிம்பங்கள் அவன் மீதான அவளது காதலை உணர்ந்து கொள்ள அவளை அனுமதிக்கவில்லை. ஆதிரனுடனான திருமணத்திற்கு சம்மதிக்கிறோம். சிம்மவிஷ்ணு அளிக்கும் இதழ் முத்தத்தையும் விழிமூடி ஏற்கிறோம். என் மனதில் என்னதான் இருந்தது? இந்த கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் அவளால் தன் மனதிற்கு பதில் சொல்லிவிட முடியாது. அத்தோடு சிம்மவிஷ்ணு ஏன் தன்னை இழுத்துச் செல்கிறான்? ஆதிரன் எப்படி இறந்தான்? அவள் மனதில் சதா சர்வகாலமும் இதே கேள்விகள்தான். இத்தனை குழப்பங்களுக்கும் இடையில் அவள் மனம் சிம்மவிஷ்ணுவை நாடிச் சென்றது என்னவோ உண்மைதான். தன் மனதில் நடக்கும் போராட்டங்களை தாங்க முடியாதவளாய் பெருமூச்சொன்றை விட்டுக்கொண்டாள். Wow, lovely place. தன் பின்னால் ஒலித்த குரலில் திரும்பி பார்த்தாள். அர்ஜுன் தான் நின்றிருந்தான். இவள் திரும்பி பார்த்ததும் அவளை பார்த்து புன்னகைத்தபடி அவளருகில் வந்தவன் அவளுக்கு அந்த பக்கம் இருந்த கிடுகிடு பள்ளத்தாக்கை எட்டு பார்த்துவிட்டு, பட் வெரி டேஞ்சரஸ் என்றான். அவன் ரிசார்ட் கட்டுவதற்காக வந்திருக்கிறேன் என்று கூறியது நினைவில் வர அவள் ஒன்றும் பேசாமல் திரும்பிக் கொண்டாள். சிம்மவிஷ்ணுவின் நண்பன் அவனைப் போலத்தானே இருப்பான் என்ற எண்ணம் அவளுக்கு. என்னங்க கோபமா இருப்பீங்க போல தெரியுதே, வினவியபடியே அவள் அருகில் இருந்த சிறு கல்லில் அமர்ந்து கொண்டான். உங்க மேல கோபப்பட நாங்க யாருங்க? நாங்கெல்லாம் ஜஸ்ட் மலை கிராம மக்கள். நீங்க பெரிய பிஸ்னஸ் மேன், உலகம் சுற்றும் தொழிலதிபர்கள். நீங்க நினைச்சா எதையும் சாதிக்க முடியும். அப்பட்டமாக அவள் குரலில் கோபம் தெரிந்தது. தனக்குள் சிரித்து கொண்டவன், அப்போ கோபம்தான் இல்லையா என்றான். அவள் ஒன்றும் பேசவில்லை. அவள் கண்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கும் தொழிற்சாலையையே வெறித்து கொண்டிருந்தது. அவளது பார்வையை அவனும் கவனித்தான். எனக்கு ரிசார்ட் கட்டுற ஐடியா எல்லாம் இல்லைங்க, சும்மா அடிச்சு விட்டது அது. அவன் கூற அவள் கண்களில் எதிர்பார்ப்புடன் திரும்பி அவனை பார்த்தாள். ஆமாங்க, நான் சும்மா உங்கள் ஊரை சுற்றி பார்க்கறதற்காகத்தான் வந்தேன். What a lovely village. அவனது குரலில் உண்மையிலேயுமே அந்த மலை பிரதேசத்தை ரசிக்கும் ரசனை தெரிந்தது. அவள் மெல்ல அவனை திரும்பி பார்த்து புன்னகைத்தாள்.
ஷப்பா, சிரிச்சிட்டிங்களா? கோபமெல்லாம் போயிடுச்சு தானே? அவன் வினவ அதற்கும் அவள் ஒரு புன்னகையைத்தான் பதிலாக தந்தாள். சிறிது நேரம் இருவரும் மலைச்சரிவுகளையும் வெகு தூரத்தில் இருந்து ஒரு சரிவிலிருந்து பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்த அருவியையும் பார்த்து கொண்டு அமைதியாய் அமர்ந்திருந்தனர். எல்லாம் கேள்விப்பட்டேன். இந்த ஃபேக்டரியை எதிர்த்து நீங்கள் மனு கொடுத்தது, வழக்கு தொடுத்தது எல்லாத்தையும் சிம்மவிஷ்ணு சொன்னான். அர்ஜுன் ஆரம்பித்தான். But no use. எல்லாத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட் அவருடைய பணபலத்தால் ஒன்றும் இல்லாததா ஆக்கிட்டாரு. மறைக்க நினைத்தும் அவள் குரலில் வேதனை. நான் ஒன்று சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா மதுரா? இந்த விஷயத்தில் சிம்மவிஷ்ணு அவனுடைய செல்வாக்கை பயன்படுத்தலை. ஏன்னு நான் காரணம் கேட்டேன். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த பொண்ணு உண்மையாக போராடுறாடா, அவளுடைய போராட்டத்துக்கு நான் மதிப்பு கொடுக்க விரும்புகிறேன்னு சொன்னான். என்னுடைய போராட்டத்துக்கு மதிப்பு கொடுக்கிறவரா இருந்தால் இந்நேரம் இந்த தொழிற்சாலை கட்டுற முடிவை கைவிட்டிருக்கணும். அவளது பார்வை வேலை நடக்கும் இடத்தில் நின்று கொண்டிருந்த சிம்மவிஷ்ணுவின் மேல் படிந்தது. தலையை ஆட்டி சிரித்த அர்ஜுன், அவன் சிம்மவிஷ்ணு. எனக்கு தெரிந்து அவன் யாருக்கும் இவ்வளவு விளக்கம் கொடுத்ததில்ல. தன்னுடைய பாதையில குறுக்கே வர்றவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பான். முதல் முறையா உங்ககிட்ட கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறதை பார்க்கிறேன் என்றான். ஏனோ இந்த பதில் அவளது மனதிற்குள் குறுகுறுப்பை ஏற்படுத்தியது. சில்லென்ற சாரலில் இதயம் நனைந்ததைப் போல் ஒரு உணர்வு. அது சரி, என் பேச்சை கேட்கிறவர் தான் இப்படி மளமளன்னு தொழிற்சாலை வேலைகளை பார்க்கிறாரா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா அர்ஜுன்? எங்கள் மலை கிராமத்துக்கு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் பஸ் வசதி உண்டு. அதையும் நம்பிக்கையோடு எதிர்பார்த்திட முடியாது. ஜீப்பை பற்றி சொல்லவே வேண்டாம். எப்போ காலை வாரும்னு நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட மலை கிராமத்தில் உங்கள் ஃப்ரெண்ட் தொழிற்சாலை கட்டுறேன்னு முடிவெடுத்த உடனேயே சாறை சாறையாக வண்டியில் கட்டுமான பொருட்கள் வந்து இறங்குது. பணத்தால் எதையும் சாதிக்க முடியுங்கிறது உண்மைதான் இல்லையா? அவள் வேதனையுடன் கேள்வி கேட்டாள். உங்கள் ஆதங்கம் எனக்கு புரியுது மதுரா. நீங்கள் ஏன் இந்த விஷயத்தை வேற கோணத்தில் பார்க்கக்கூடாது? இந்த ஃபேக்ட்ரி வர்றதுனால. அவன் ஆரம்பிக்கும் போதே கையை உயர்த்தி தடுத்தவள், போதும் அர்ஜுன், வேலை வாய்ப்பு கிடைக்கும், கிராமம் முன்னேறும், பிளா பிளான்னு நிறைய கேட்டுட்டேன். நீங்களும் அதையே ஆரம்பிக்காதீங்க என்றாள் சலிப்புடன். சிரித்து கொண்டவன், பட் அந்த பிளா பிளா எல்லாம் ஒரு வகையில் உண்மைதானே என்றான் மென்குரலில். அவனை திரும்பி பார்த்து விரக்தியாய் சிரித்தவள், எது உண்மை எது உண்மைன்னு நான் சொல்லட்டுமா? எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு குட்டி பையன் இருந்தான். அவனுக்கு 2 வயசு தான் இருக்கும். ஒரு நாள் அவனுக்கு சரியான காய்ச்சல். காய்ச்சல்னா நாம் என்ன பண்ணுவோம்? மருந்து கொடுப்போம். சரியாகலைன்னா டாக்டர் கிட்ட போவோம். அவங்க அம்மாவும் மருந்து கொடுத்து தூங்க வச்சுட்டாங்க. திடீர்னு அந்த குழந்தைக்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமாகிடுச்சு. சரி, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போவோம்னு கிளம்பும் போதே அவனுக்கு வலிப்பு வந்துடுச்சு. உடனே ஹாஸ்பிட்டல் போயிட முடியாது. 6 கிலோமீட்டர் சுற்றி கீழே டவுனுக்கு தான் போயாகணும். அந்த நேரத்துக்கு பஸ் வரல, ஜீப்பும் கிடைக்கல. பதறி அடிச்சுக்கிட்டு அந்த குழந்தையை தூக்கிட்டு மலைப்பாதையில் ஓடினோம். கடைசியாக 2 மணி நேரத்திற்கு பிறகு நாங்கள் அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்த போது அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? கண்ணீர் மல்க அவனை பார்த்து கேட்டாள் அவள்.
குழந்தை ஐயோ, அந்த வார்த்தையை கூட என்னால் சொல்ல முடியல. அந்த குழந்தையை பெத்தவங்க அழுத அழுகை எங்களால் கண் கொண்டு பார்க்க முடியல. அதைவிட அந்த பிஞ்சு குழந்தை என்ன பாடுபட்டிருக்கும். காய்ச்சலிலேயும் வலிப்பிலேயும் அந்த குழந்தையை தூக்கிட்டு மலைப்பாதையில் ஓடும்போது அது எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். தொண்டைக்குழி அடைக்க அதற்கு மேல் பேச முடியாமல் அமைதியாகிவிட்டாள். அவள் கூறிய செய்தி அவன் நெஞ்சையும் உலுக்கியது. என்ன பேசுவதென்று தெரியாமல் அமைதி காத்தான். தன் கண்ணீரை துடைத்து கொண்டு நிமிர்ந்தவள், இப்போ சொல்லுங்க அர்ஜுன், எங்களுக்கு எது தேவை? அழுத்தமாக வினவியவளுக்கு அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. நீங்க படித்தவர் தானே, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஒரு கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படை தேவை என்ன? எல்லோருக்கும் கல்வி. அவன் பதில் சற்று தயக்கத்துடன் வந்தது. எல்லோருக்கும் கல்வி. நீங்க வந்ததிலிருந்து எங்க கிராமத்தை சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க சொல்லுங்க, எல்லோருக்கும் கல்வி, அதற்கான வசதி இங்கே இருக்குதா? அவள் வினவ அவன் தலை இல்லை என்பதாய் அசைந்தது. இப்போ சொல்லுங்க, எங்களுக்கு இது தேவைதானா? அவளது பார்வை தொழிற்சாலையை சுட்டிக்காட்டியது. ஒரு பெருமூச்சுடன் அர்ஜுனின் பார்வையும் அந்த கட்டிடத்தின் மேல் படிந்தது. எதேச்சையாக நிமிர்ந்து மலைச்சரிவை நோக்கிய சிம்மவிஷ்ணுவின் விழிகளில் இவர்கள் இருவரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருப்பது விழுந்தது. இவன்கிட்ட இவளுக்கென்ன பேச்சு? பார்த்த உடனே சுல்லென்று கோபம் மூள அந்த மலைச்சரிவிற்கு செல்லும் ஒற்றையடி பாதையில் விரைந்தான். I'm sorry Mathura, உங்க போராட்டத்துக்கு பின்னாடி ஒளிந்திருக்கிற உணர்வுகள் இப்போதான் எனக்கு புரியுது. நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு தொழிற்சாலைகள் அவசியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவ்வளவு அழகான செழிப்பான ஒரு மலை கிராமத்தில் இவ்வளவு மரங்களை அழிச்சு கட்டுற தொழிற்சாலை அவசியம்தானா அப்படிங்கிறது தான் என் கேள்வி. உங்கள் ஃப்ரெண்ட் சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாடு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் இந்த ஃபேக்டரியை கட்டுறாருன்னே வச்சுக்குவோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு வளங்களை அழிச்சு கட்டுறது ஒரு தொழிற்சாலையாக இல்லாமல் எங்களுடைய அடிப்படை தேவையான ஸ்கூல் ஹாஸ்பிட்டலாக ஏன் இருக்கக்கூடாது? அவளுடைய கேள்வி நியாயமானதுதான். அவளது யோசனை அவனை ஆச்சரியப்பட வைத்தது. கண்களில் தோன்றிய பாராட்டுதலுடன் அவளை நோக்கியவன், இயற்கை மேலேயும் மலை கிராமத்து மேலேயும் இவ்வளவு காதல் வச்சிருக்கிற பெண்ணை இப்பதான் நான் பார்க்கிறேன் என்றான். அவளது இதழ்கள் புன்னகையில் விரிந்து கொண்டன. மலையை சுற்றி வரும் பாதையை நோக்கியவள், உங்க ஃப்ரெண்ட் வருவார் போல என்றாள். அவன் வந்து கொண்டிருந்த பாதையை சுட்டிக்காட்டி. அதுதானே பார்த்தேன், கழுகுக்கு மூக்கு வேர்க்கும்னு நினைச்சேன், அதே மாதிரியே வேர்த்துருச்சு. தான் அமர்ந்திருந்த கல்லிலிருந்து எட்டி பார்த்தபடியே முணுமுணுத்தான் அர்ஜுன். என்ன சொல்றீங்க? அவள் புரியாமல் வினவ, நத்திங். கண்களை சிமிட்டியவன், இப்ப பாருங்களேன், ஐயா வந்தவுடனே என்னை துரத்துவாரு என்றான் மர்ம புன்னகையுடன். உங்களையா? உங்களை எதுக்கு துரத்தணும்? அவள் அர்ஜுனை பார்த்து வினவிக் கொண்டிருக்கும் போதே சிம்மவிஷ்ணு மலையேறி அங்கு வந்துவிட்டான். வந்த வேகத்திலேயே, அர்ஜுன், உன்னை எங்கே எல்லாம் தேடுறது? இன்ஜினியர் உன்கிட்ட என்னமோ பேசணுமாம், என்னன்னு போய் பாரு. அவன் சொல்லி முடித்ததுதான் தாமதம். மதுராவும் அர்ஜுனும் ஒருவரையொருவன் பார்த்து கொண்டனர். நான் சொன்னேன்ல. அவன் கண்ணை சிமிட்ட மதுரையாழினி கழுக்கென்று சிரித்து வைத்தாள்.
உனக்கென்ன சிரிப்பு? அவளை அதட்டியவன் அர்ஜுன் என்று நண்பனை அழைத்தான் சற்று கண்டிப்புடன். நீதானேடா ஃபேக்டரி கட்டுற, இன்ஜினியர் என்கிட்ட பேச என்ன இருக்குது? அவன் சட்டமாக அமர்ந்து கொண்டு எழ மறுக்க பல்லை கடித்தான் சிம்மவிஷ்ணு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் உன்கிட்ட ஏதோ பேசணுமாம், இப்ப நீ கிளம்புறியா? விட்டால் சிம்மவிஷ்ணு பார்வையாலேயே அவனை எரித்திருப்பான். அந்த அளவிற்கு முறைத்து கொண்டு நின்றிருந்தான். ஓகே, கூல் கூல்டா மச்சான், நான் கிளம்புறேன். நண்பனை அதற்கு மேலும் சோதிக்க விரும்பாமல் அவன் எழுந்தான். போகும்போது அவனை பார்த்து கண்ணடித்து விட்டு செல்லவும் மறக்கவில்லை. அர்ஜுன் அவ்விடத்தை விட்டு அகலவும் மதுரையாழினியும் எழுந்தாள். ஏனோ சிம்மவிஷ்ணுவுடன் தனித்திருப்பதற்கு அவளுக்கு பயமாக இருந்தது. ஆம், பயம்தான். என்று தன்னை கனவில் முத்தமிட்டது சிம்மவிஷ்ணுதான் என்று அறிந்தாலோ அன்றிலிருந்து அவள் அவனை தவிர்க்க ஆரம்பித்தாள். அவளுக்கு தெரியும், கனவில் நடந்தது மட்டும் நினைவில் நடந்துவிட்டால் அவள் அவ்வளவுதான். ஏற்கனவே அவனை காதலிக்கச் சொல்லி ஒரு மனம் உந்தி தள்ளி கொண்டிருக்க, இதில் அவன் முத்தமிட்டு விட்டான் என்றால் அவளால் ஜென்ம ஜென்மங்களுக்கும் அவனை விட்டு விலக முடியாத பந்தத்தை அது உருவாக்கிவிடும். வெறும் கனவே 4 வருடங்களாக அவளை படுத்தி எடுத்து கொண்டிருக்கிறது. இதில் நினைவை நிச்சயமாய் அவளால் தாங்க முடியாது. அவன்கிட்ட மட்டும் பல்லை இழிச்சிழிச்சு பேசின என்னை கண்டதும் எதுக்குடி ஓடுற? வல்லென்று எரிந்து விழுந்தான் அவன். அர்ஜுனுடன் அவள் பேசிக்கொண்டிருந்தது அவனுக்குள் பொறாமை தீயை மூட்டிவிட்டிருந்தது. காதலில் அழகிய ஒரு அங்கம் பொறாமை. பொறாமைப்படாமல் காதலிக்க முடியாது. காதலிப்பவர்கள் பொறாமைப்படாமல் இருக்க முடியாது. அதிலும் ஜென்மங்களாய் அவளை துரத்தி வரும் அவனுடைய காதல் பொறாமைப்படாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். இந்த டீ போட்டு பேசுகிற வேலை என்கிட்ட வேண்டாம், மரியாதையா பேசுங்க. அவள் குரலில் அனல் தெரித்தது. அவளை பார்த்தபடியே அவள் அருகில் நெருங்கியவன், நான் டீ போடாமல் வேற எவன்டி டீ போடுவான்? அப்படித்தான் கூப்பிடுவேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, தெனாவெட்டாய் கூறினான். தனக்கு வெகு அருகில் தெரிந்த அவனது ஆண்மை ததும்பும் முகம் அவளது இதயத்தை தடதடக்கச் செய்தது. இமைகள் படபடக்க விழிகளை தாழ்த்தி கொண்டாள். என்னடி அமைதியாகிட்ட? அவன் வசீகரமாய் புருவங்களை உயர்த்த அந்த பாவை சிக்கி சின்னாபின்னமானதென்னவோ உண்மைதான். எதுவும் பண்ண மாட்டேங்கிற நினைப்பா? அந்த பக்கம் பாருங்க, கிடுகிடு பள்ளம், பிடிச்சு தள்ளிவிடவும் தயங்க மாட்டேன். அப்படியா? எங்கே தள்ளிவிடு பார்ப்போம். ஒற்றை கையை பேண்ட் பாக்கெட்டில் விட்டிருந்தவன் அவளுக்கும் தனக்கும் இருக்கும் இடைவெளியை மேலும் குறைத்தான். முதல்ல தள்ளி நில்லுங்க. தொண்டைக்குழியிலேயே சிக்கிக் கொண்ட வார்த்தைகளை வெகு சிரமப்பட்டு வெளியே கொண்டு வந்தாள். அவன் எதுவும் பேசவில்லை. அவளது விழிகளுக்குள் ஆழ்ந்து நோக்கியவன் முடியாது என்பதாய் தலையசைத்தான். புயல் போல் தன்னை வாரிச் சுருட்டிய அவனது கண்களிலிருந்து பார்வையை திருப்ப முடியாமல் தத்தளித்தாள். பார்த்து கொண்டிருக்கும் போதே அவன் ஒற்றை கண்ணை சிமிட்டி வைக்க அவளுக்குத்தான் பாவம் வியர்த்து விறுவிறுத்து போனது. அடியாத்தி! இதயம் வேக வேகமாக துடிக்க அவளுக்கு மூச்சு வாங்கியது. என்ன நினைத்தானோ அவன் அவளை நோக்கி குனிய அவளது கை தன்னிச்சையாய் உயர்ந்து அவனை தள்ளி நிறுத்தும் நோக்கத்துடன் அவன் நெஞ்சில் படர்ந்தது.
தன் மார்பில் படர்ந்த பூங்கரத்தை பற்றி தன்னை நோக்கி அவன் இழுக்க அவள் அவனது மார்பில் மோதி நின்றாள். பெண்ணவளின் இடையை தன் ஒரு கரத்தால் சுற்றி வளைத்தவன் இன்னொரு கரத்தால் அவள் முகத்தை நிமிர்த்தினான். இரு மலைகளின் சரிவுகளுக்கு இடையில் மறைந்து கொண்டிருந்த செங்கதிரவனுக்கு இணையாக பாவையவளின் அல்லி முகமும் செங்கொழுந்தாய் சிவந்து போனது. கீழே பள்ளத்தாக்கில் ஓடிக்கொண்டிருந்த ஆற்று நீரில் கதிரவனின் செங்கிரணங்கள் பட்டு வர்ண ஜாலங்களை வாரி இறைக்க, இவர்களுக்கு இன்னொரு புறம் நிலாமகள் மெல்ல மெல்ல உதயமாகிக் கொண்டிருந்தாள். அவளது செவ்விதழ்களை மென்மையாக வருடியவனின் விரல்கள் அவள் மூக்குத்தியையும் ஆசையுடன் வருடி பார்த்தது. அவளுக்குத்தான் மூச்சுக்கூட விட முடியாத நிலைமை. கனவில் அவள் உணர்ந்தது போல் அவனது மூச்சுக்காற்று வந்து அவள் முகத்தில் மோதியது. அவனுக்கே உண்டான பிரத்யேக வாசனை அவளை மயக்கியது. நீரோட்டத்தில் பளபளத்த அவளது இதழ்களைக் கண்டவனின் உதடுகள் மெல்ல நாவை நீட்டி தன் உதடுகளை ஈரப்படுத்தி கொண்டன. அவன் குனிந்தான் அவளை நோக்கி. அவளது அல்லி விழிகள் மெல்ல மூடிக்கொண்டன. இரு இதழ்களும் தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் உரசிக்கொண்டன. அவனது முரட்டு உதடுகளை அவள் உணர அவளது இதழ்களின் மென்மையை அவன் உணர்ந்தான். கதிரவன் மலைகளுக்குள் முழுதாய் மறைந்துவிட நிலாமகள் தனது மொத்த பரிவாரங்களுடன் கருநீலவானில் பவனி வர ஆரம்பித்த நேரம் அவனது உதடுகள் அவளது இதழ்களை கவ்விக்கொண்டன. நீண்ட நெடிய ஆழ்ந்த முத்தம். ஆற்று நீரின் சலசலப்போ இரையை தன் குஞ்சுகளுக்கு ஊட்டிவிட்டு கொண்டிருந்த பறவைகளின் சிருங்காரங்களோ என எதுவுமே அந்த காதலர்களை கலைக்கவில்லை. அவன் அழுத்தமாக ஆழமாக அவள் இதழ்களுக்குள் மூழ்கியிருந்தான். அவளது கரங்களோ அவனது முதுகைச் சுற்றி வளைத்து இறுக்கியிருந்தது. பெண்ணவள் நின்றிருந்த நிலை அந்த கள்வனுக்கு வசதியாக இல்லை போலும். அவளது இடையை பற்றி தன் உயரத்திற்கு தூக்கியவன் முத்தமிடுதலை மட்டும் நிறுத்தவில்லை. எது நடக்கக்கூடாது என்று பயந்தாலோ அது நடந்தே விட்டது. கனவில் அவள் கண்டது இன்று நிறைவேறியே விட்டது. இருவருக்கும் ஏற்பட்ட பந்தம் இன்று உருவானதல்ல. ஜென்ம ஜென்மங்களான பந்தம் அவர்களுடையது என்று அவள் உணர்ந்த தருணம் அது. அவன் இல்லாத ஒரு வாழ்வு தனக்கு இல்லை என்பதை அவள் உணர்ந்த தருணமும் அதுதான். எங்கிருந்தோ வந்த ஒரு யானையின் பிளிறல் சட்டென்று அவர்களை நினைவுலகிற்கு மீட்டு வர இருவரும் வேகமாக விலகினர். சிகையை கோதியபடி அவன் தனக்குள் புன்னகைத்து கொள்ள தன் தாவணியின் நுனியை திருகியவாறு அவள் தலை கவிழ்ந்திருந்தாள். யாழினி! அவன் மென்மையாக அழைக்க ஆனவனை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் பெண்ணவளை நாணம் தடுக்க அவள் ஓடியே விட்டாள். தொடரும்.